ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். It's me Sandhya Lokesh. இன்றைக்கி மூணாவது நாள் வந்துட்டு சாமி எடுக்கிற வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். முதல் நாள் எப்படியெல்லாம் வச்சு பூஜை பண்ணோம் அப்படின்றதெல்லாம் உங்கள் கூட வந்துட்டு லாஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். இப்போது மூணாவது நாள் வந்துட்டு சாமியை எடுக்கிற போகிறோம். அதனால் அந்த வீடியோ எல்லாமே உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா காலையில் சாயங்காலம் அப்படின்னு சொல்லிட்டு நெய்வேத்தியம் வச்சு பூஜை பண்ணோம். மூணாவது நாள் வந்துட்டு சாமியை வழி அனுப்பிச்சி வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து நைட் வந்து எல்லா வேலையுமே நடந்துகிட்ருக்கு. ட்ரம்ஸ் அடிக்கிறவங்க வரணும், அதனால தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாமிக்கு வந்துட்டு முதல்ல வந்து மாலை எல்லாம் போட்டு பூஜை பண்ணி நெய்வேத்தியம் வச்சு அதுக்கப்புறமா வந்து சாமியை ஊர்வலத்துக்காக ரெடி பண்ண போகிறாங்க. அதனால தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. மாலை எல்லாமே வந்தாச்சு. நாங்கள் வந்துட்டு முதல் நாள் ரோட்டில் வந்து சாமிக்கு மாலை எப்படி கொண்டு வந்தோமோ அதுவே மாதிரி தான் கடைசி நாளுமே பார்த்திங்கன்னா ரோட்டில் வந்துட்டு கோயில் இருக்குது. அங்கேயே பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு கற்பூரம் எல்லாம் ஏற்றி சாமிக்கு மாலை கொண்டு வருவோம். அதனால தான் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. மோ ட்ரம்ஸ் அடிக்கிறவங்க வந்துட்டு வந்தாங்கன்னா அப்படியே வந்து வரவேற்றுட்டு மாலையை கொண்டு வந்து சாமிக்கு சாத்திட்டு மிச்ச வேலை ஒவ்வொன்றா வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் வெயிட் பண்ணிகிட்ருந்தாங்களே, அவங்களுமே வந்தாச்சு. சாமியை வைக்கிறதுலேருந்து சாமியை எடுக்கிற வரைக்கும் அந்த அளவுக்கு ஈகராக இருப்பாங்க. அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா த்ரீ டேஸுமே எல்லாருமே ஒன்றாவே இருந்து எல்லா வேலையுமே பார்த்தாங்க. நல்லபடியாக முடிஞ்சது எல்லாம். அவங்க வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் வச்சு அவங்க பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதனால் எல்லாத்தையுமே ஒரே இடத்துல வச்சு பூஜை பண்ணுறதுக்காக தான் வந்து சாமி முன்னாடி வச்சுருக்காங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா ஊரில் சாமி வச்சிங்கன்னா வச்சோன்னா நம்ம இந்த மாதிரி தான் வந்து செய்வாங்க இங்கே. அவங்கவுங்க தொழில் அவங்களுக்கு தெய்வம் மாதிரி. அதனால் முதல்ல சாமியை கும்பிட்டு தான் வந்துட்டு அவங்களுமே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பிள்ளையாரை நினச்சிக்கிட்டு கற்பூரம் ஏற்றி சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு அவங்களுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தராக வந்து இங்கே சேர்ந்தாச்சு. மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வராமல் இருந்தாங்க. எல்லாருமே வந்து வந்து கோயில்கிட்ட அசம்பிள் ஆகிட்டாங்க. பசங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வர சவுண்டு தான் அவங்களுக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதனால் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாமியை எடுக்கிறப்போ இருக்கிற கொண்டாட்டம் அவங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். அது எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
சாமிக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் வந்துட்டு மோளம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயில்கிட்ட போகலாம் அப்படின்றதுக்காக மெயின் ரோடுக்கு போயிட்டோம். அங்கே வந்துட்டு மாலை கொண்டு வரணும் அங்கேருந்து போயிட்டு, அதனால் எல்லாருமே அங்கே கிளம்பிட்டோம். மாலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய சைஸில் சூப்பராக வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எங்கள் ஊர் பசங்க பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒன்றா இருந்து ஒவ்வொரு வேலை பார்த்திங்கன்னா அவங்கவுங்களுக்கு வந்து ஷெட்யூலாக இருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே டக்கு டக்குன்னு முடியுது. இந்த மாதிரி ஒன்றா இருந்து செய்கிறதே ஒரு சந்தோஷம்னு சொல்லலாம். ஊர் பசங்க ஒன்றா இருந்தாலே வேறு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா சால்வ் ஆகிடும். இல்லை நம்ம ஏன் ஒன்றா இருக்கணும் அப்படின்னுலாம் யாருமே நினைக்கல. அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தாலுமே பார்த்திங்கன்னா அவங்க பேசி தீர்த்துக்கிட்டு அவங்களுடைய வேலையை வந்துட்டு நல்லபடியாக முடித்தாங்க. அதுக்கப்புறம் மாலை எல்லாமே கட்டிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வெடி வெடித்து அதுக்கப்புறம் மாலையை வந்து கோயில்கிட்ட கொண்டு போகணும். வெடியெல்லாம் வெடித்து ஆரவாரமாக பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். சாமிக்கிட்ட போயிட்டு மாலை போட்டு அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊர்வலத்துக்கு ரெடி பண்ணணும். இவங்க பார்த்திங்கன்னா நைட்டெல்லாம் தூங்க மாட்டாங்க. விடிய விடிய வந்துட்டு சாமியை ஊர்வலம் எடுப்பாங்க. எல்லா இடத்துலையுமே வெடி வெடித்து ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியுமே வெடி வெடித்தாங்க. அதுக்கப்புறம் மாலை எடு எடுத்து கொண்டு போகிறோம் இல்லைங்களா, அது அந்த இடத்துலையுமே அதிகமாக வெடி வெடித்தாங்க. அதுக்கப்புறம் சாமியை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஊர்வலம் அப்படின்றப்பையும் வெடியெல்லாம் வெடித்து ஆரவாரமாக வந்துட்டு வரவேற்றாங்க. எல்லாருக்குமே ஆட்டம் பாட்டம்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக பெரியவங்க சின்னவங்க எல்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் நடக்கும், ஊருன்னு இருந்தால் அது நடந்தே நடக்கும். அது எல்லாமே மிஞ்சி பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்துட்டு சாமியை எடுத்து ஊர்வலத்துக்கு ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க.
எல்லாருமே மாலையை வந்துட்டு கொண்டு வந்து சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் ஒன்றா இருந்து மாலையை வந்து சாமிக்கு போட போகிறாங்க. அங்கேருந்து கொண்டு வந்து இந்த மாதிரி வரவேற்த்தி சாமிக்கு மாலை போடுறது அந்த அளவுக்கு குஷி இவங்களுக்கு. அதுக்காகவே பார்த்திங்கன்னா அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. பசங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து கொண்டு போயிட்டு சாமிக்கு வந்துட்டு மாலையை போட்டு விட்டாங்க. ஊர் பெரியவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சந்தோஷம். பசங்க எல்லாருமே பெங்களூர்லேருந்து வந்து விநாயகரை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி அன்னதானம் எல்லாம் பண்ணிவிட்டு மூணு நாளாக கோயில் மாதிரி வந்துட்டு டெக்கரேஷன் பண்ணிவிட்டு அது சாமியை வச்சு பூஜை பண்ணி எடுக்கிறதுலேருந்து எல்லாமே நல்லா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவங்களுக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, பெரிய ஸ்டாச்சுவாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அன்னதானத்துக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் வந்துருந்துச்சு. முதல்ல வந்துட்டு சாமிக்கு வந்துட்டு நெய்வேத்தியம் வச்சிடலாம் அப்படின்றதுக்காக சாமிக்கு கொண்டு போய் வச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாமே காட்டி முடிச்சிட்டோம். தேங்காய் எல்லாம் உடச்சி பூஜையை முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்துட்டு சாமியை எடுத்து ஊர்வலத்துக்கு வந்துட்டு வண்டியில் வைக்க போகிறாங்க. அதனால் பூஜை வேலை எல்லாமே முதல்ல முடிச்சிட்டா அதுக்கப்புறம் மிச்ச வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் எல்லாருமே பார்த்திங்கன்னா அங்கேயே இருக்காங்க. சாமியை தூக்கி வைக்கிறது தான் இப்போ பெரிய டாஸ்க்காகவே இருக்கும் எல்லாருக்கும். அதுவுமே பார்த்திங்கன்னா ஈஸியாக தான் இருந்துச்சு இந்த வருஷம். ஏன்னா போன வருஷம் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா சாமியை எடுத்து வைக்கும்போது தலை உடஞ்சி போச்சு. அதனால் இந்த வருஷம் எல்லாமே பார்த்து பார்த்து செய்யணும் அப்படின்றதுக்காக க்ரைன் மூலியமாக தான் வந்துட்டு சாமியை தூக்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு க்ரைனை வர வச்சுட்டாங்க. எல்லா வேலையுமே செஞ்சு இந்த மாதிரி ஏதாச்சும் சின்ன மிஸ்டேக் ஏதாச்சும் நடந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க. அதனால் எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாமல் எடுக்கணும் அப்படின்றதுக்காக கெ க்ரைன் மூலியமாக வந்துட்டு சாமியை எடுத்து வைக்கலாம் அப்படின்றதுக்காக க்ரைனை தான் வர வச்சாங்க.
அழகாக வந்துட்டு க்ரைனில் மாட்டிட்டு சாமியை வந்துட்டு மேலே தூக்கி அதுக்கப்புறம் வண்டி வந்து வச்சுருக்காங்க ஓப்பனாக இருக்கிற மாதிரி. அதில் தூக்கி வச்சுட்டு ஊர்வலத்துக்கு வந்துட்டு ரெடி பண்ணிட்டாங்க. இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அன்னதானம் போடணும். அதனால் அன்னதான வேலை எல்லாமே முடிச்சுட்டு ஊர்வலம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எனக்கு இந்த சிலையில் பிடிச்சது என்ன அப்படின்னா, சிவனுடைய முகம் ரொம்ப தத்ரூபமாக அப்படியே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. கௌரி தாயார், அதுக்கப்புறம் நந்தீஸ்வரர், அதுக்கப்புறம் பிள்ளையாருன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா சிலை. இந்த வீடியோ முழுக்க முழுக்க காரணம் நான் போட பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பசங்க தான். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ என்னுடைய சேனலில் வந்துட்டு டெடிகேட் பண்ணுறேன். அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் வந்து ரொம்ப கஷ்டம். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே என்னுடைய வீடியோ அதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ண அந்த ஒரு ஹார்ட் ஒர்க்குக்காக என்னுடைய சேனலில் வந்துட்டு நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் ஏரியாலையுமே இந்த மாதிரி பசங்க எல்லாருமே ஒன்றா இருந்து வந்து சாமியெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி வச்சு எடுத்திருக்கீங்கன்னா அதையுமே கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நாங்கள் அதுக்கப்புறம் ஊர்வலம் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒவ்வொரு வீ வீட்டு முன்னாடியும் பார்த்திங்கன்னா வெளியே வச்சு சாமியை பூஜைக்கு பார்த்திங்கன்னா வெத்தலை, அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு பொரி, அதுக்கப்புறம் கணேஷா ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் போட்டு கொடுத்துருந்தாங்க. அதை மட்டும் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா பசங்க எல்லாருமே பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோவும் பார்த்திங்கன்னா பேக்கிங்கில் தான் வந்துச்சு. நான் பெங்களூருக்கு வரும்போதுமே பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வர முடியல. அவங்களுடைய கஷ்டப்பட்டு சாமியை வச்சு எடுக்கிறது இந்த ஒரு கொண்டாட்டத்துக்காக தான். ஊர் பெரியவங்க பசங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு டான்ஸ் போட்டுக்கிட்டு சாமியை வந்துட்டு சந்தோஷமாக எடுத்தாங்க. இந்த ஒரு விஷயந்தாங்க அவங்களுடைய மைண்ட் ரிலாக்ஸ் ஆக்கிடும். அதனால் ஆட்டம் பாட்டம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சாமி வந்துச்சு. நாங்களுமே பூஜைக்கு கொடுத்துட்டோம். நைட் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எங்களுக்குமே தூக்கம் இல்லை. காலையில் ஆறு மணி வரைக்குமே பார்த்திங்கன்னா சாமி ஊர்வலம் நடந்துகிட்டே இருந்துச்சு. இன்னுமே நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் பார்த்திங்கன்னா பெங்களூர் கிளம்பணும். அதனால் பசங்களை கூட்டின்னு சிக்ஸ் தேர்ட்டிக்கு பார்த்திங்கன்னா பெங்களூர் கிளம்பிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. அடுத்த இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye from Sandhya Lokesh.